வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நெற்பயிர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நெற்பயிரில் அதுவும் இந்த சம்பா பருவத்தில் பெரிய அளவில் பிரச்சனை உண்டாக்குற, பெரிய பாதிப்பை உண்டாக்குற, இதனால மகசூல் இழப்பு ஏற்படும் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா anaikomban. இந்த ஆனைக்கொம்பனோட பாதிப்புகள் வந்துச்சுன்னா நமக்கு வந்து மகசூல் இழப்பு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா வந்து ஆரம்ப நிலையிலே, அதாவது வந்து நடவு நட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து இந்த விதைக்கால் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்லேயே வந்து இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இது எப்போ இதோட சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இலை வந்து வெங்காயத்தோட இலை மாதிரி அல்லது வந்து வெள்ளித்தண்டு மாதிரி தெ வெளியில தெரியும் போது தான் நமக்கு வந்து இதோட பாதிப்புகளே தெரியும். இதை ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இதனால நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெல் பயிர் பண்ற விவசாயிகள் வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து கடந்து வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. அது வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அதுல ஐயோ இந்த பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, இல்லது வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு போய் மருந்து அடிச்சா கேட்டுருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் நிறைய வந்து தடுப்பு நகர நடவடிக்கைகள் வந்து நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து வர்றதுக்கு முன்னாடியே அல்லது வந்து இந்த பாதிப்பு இப்பதான் வரும், இந்த ஸ்டேஜில் வரும்போது வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனை நமக்கு வராது. அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். அதுல முக்கியமா வந்து anaikomban. இந்த ஆனைக்கொம்பன்ல வந்து இந்த பாதிப்புகள் வந்து வந்துச்சுன்னா நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மகசூல் இழப்பு ஏற்படும். ஏன்னா வந்து நமக்கு வந்து பயிர் வச்சு அல்லது வந்து விதைச்சோம், அந்த பயிர் வந்து தூர் வெடிச்சு வரும். அந்த ஒரு நெல் போடுறோம், அந்த ஒரு நெல்ல இருந்து நம்ம வந்து நாற்றை பறிச்சு அதை வந்து ஊனும் போது வந்து ரெண்டு நெல் மூணு நெல் ஊன்றோம். அந்த நாத்துக்கள்ல இருந்து பயிர் பனைச்சு அஞ்சாறு அஞ்சாறு குத்துக்கள் வரும். அந்த குத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆனைக்கொம்பனோட பாதிப்புகள்னால வெங்காயத்தோட இலை மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்படியே வந்து வெள்ளித்தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து அப்படியே உருண்டையா வந்துடும். அந்த வர்ற இது உருண்டையா வந்துச்சுனாவே நமக்கு வந்து அதுல இருந்து நெல் வராது, பயிர் பனைக்காது. பனைக்கிற பயிர் எல்லாமே இந்த மாதிரி வர ஆரம்பிச்சுன்னா நமக்கு வந்து மகசூல் இழப்பு கண்டிப்பா ஏற்படும். இதை வந்து ஆரம்ப நிலையிலே தடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இதை தடுக்கணும்னா இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனைக்கொம்பன்னா என்ன, அது வந்து பூச்சியா புழுவா பேனா வண்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து இந்த anaikomban வந்து ஒரு ஈ மாதிரி தான் இருக்கும், ஒரு கொசு மாதிரி தான் இருக்கும் சின்னமா. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் பயிர்ல வந்து இலைகள்ல வந்து முட்டையிட்டு வச்சுட்டு போயிடும். ஒரு ஒரு அந்த ஈ வந்து மேக்சிமம் வந்து இருபத்தாறு முட்டையிட்டு வைக்கும். இந்த இருபத்தாறு முட்டையை இட்டு வைக்கிறது வந்து அதை பொரிச்சு வெளியே வரும்போது அந்த புழு வந்து ஒரு சைடு வந்து ஊசியாகவும் ஒரு சைடு வந்து சப்பையாகவும் இருக்கும். அந்த புழு ரொம்ப சின்னமாக இருக்கும், ஒரு மில்லிமீட்டர் சைஸுக்குள்ளதான் இருக்கும் அந்த புழு. அது என்ன பண்ணும்னா அப்படியே துளைச்சிட்டு உள்ளே போகும். அது வந்து வர்ற புது போத்துல தான் வரும். ஏன்னா அதான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை துளைச்சிட்டு உள்ளே போய் அதுக்குள்ளே போய் கூட்டுப்புழுவாகி அந்த இது குருத்துக்களை சாப்பிட்டு அந்த குருத்துக்களை சாப்பிட ஆரம்பிச்சோடனே அது வந்து வெங்காயத்தோட இலை மாதிரி அப்படியே உருண்டு வர ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து இந்த பூச்சியினால உண்டாகிற பாதிப்பு. அந்த பூச்சிகள் வந்து இப்படிதான் இருக்கும். இது வந்து நம்ம எப்படி வந்து தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து வயல் வந்து உழவு செய்யணும். கண்டிப்பாக வந்து கோடை உழவு போட்டி போடணும். அந்த மாதிரி பண்ணோம்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு பயிரை அறுவடை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வயலை வயலை உடனே ஓட்டி போடணும். அதே மாதிரி வரப்புகளை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், களைகள் இல்லாமல் பண்ணிக்கணும். அடுத்து அடுத்து வந்து நைட்ரஜன் சத்துக்களை வந்து கம்மியான அளவில் போடணும். சில பேர் வந்து நான் நைட்ரஜன் கம்மியாக தான் போட்டேன், ஆனால் எனக்கு இந்த பாதிப்பு வருது அப்படின்னா நீங்கள் ஃபேக்டம் பார்த்து டிஏபி அதுலேயும் நைட்ரஜன் இருக்கும், நீங்கள் தனியாகவும் யூரியா கலந்து போடுவீங்க. அளவு குறைக்கிறதே இல்லை, அதுலேயே இருக்க நைட்ரஜனையும் கணக்கில் எடுக்கிறதுல நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு மூட்டையா அல்லது அரை மூட்டையா அந்த மாதிரி போடும்போது வந்து நைட்ரஜன் அளவு அதிகமாச்சுன்னா இதோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால வந்து முடிஞ்ச அளவு வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, ஓரளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். இதை வந்து வேற எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகள் மூலியமா கண்ட்ரோல் பண்ணலாம், அல்லது வந்து உரங்கள் போடும்போது உரங்கள் மூலியமா கண்ட்ரோல் பண்ணலாம். உரங்கள் மூலியமா எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடியில வந்து வேப்ப புண்ணாக்கு போடணும். வேப்ப புண்ணாக்கு வந்து அதிகமாக போடணும். முடிஞ்ச அளவு வந்து கடையில வாங்குறத விட நீங்க சொந்தமா வேப்ப முத்துக்கள் யாராவது வாங்கி வச்சுருந்தாங்கன்னா அதை வாங்கி இடிச்சு போட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா கடையில் வாங்குற எல்லாமே எடுத்துட்டு சக்கையாக தான் வருது, பெரிய அளவில் ஒன்றும் ரிசல்ட் இருக்காது. அந்த மாதிரி பண்ணுங்க, அதில் ஓரளவு கண்ட்ரோல் கிடைக்கும். குருணைகளை என்ன பண்ணலாம்னா, முதல் உரம் போடும் போதே, அதாவது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே நம்ம முதல் உரம் சொல்லியிருக்கோம். அந்த உரத்து கூட வந்து ஃபிப்ரோனில் ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜில் உள்ளது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எட்டு டு பத்து கிலோ அந்த அளவில் போடுங்க. அது கூட வந்து டயாமித்தாக்சம் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இது ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பதுல இருந்து நூறு கிராம். இது ரெண்டையும் வந்து உரத்துல கலந்து போட்டீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த ஆனைக்கும்பனோட பாதிப்புகளை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து மேக்சிமம் வந்து நீங்கள் இது போடுறதுனால நூறு சதவீதம் கண்ட்ரோல் இருக்கோ இல்லையோ, ஒரு எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் வந்து இதோட கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் மேலே மருந்து அடிக்கும் போது வந்து மருந்து கூடவும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அது எந்தெந்த மருந்துகள் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். அந்த மருந்துகளை கொடுத்தீங்கனாலும் இன்னும் ஓரளவுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். பெரிய அளவில் வந்து அந்த பாதிப்புகள் வர விடாம நம்ம தடுத்துடலாம். இப்போ அடியில கொடுக்கறது என்னன்னா, இந்த ஃபிப்ரோனில் ப்ளஸ் வந்து டயமோத்தாக்சம் கொடுக்கலாம். அந்த புழு கிழு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த நெடி பட்டுச்சுனாவே விழுந்துடும். அதே மாதிரி வந்து இலைப்பேன் இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் கூட இங்கே அந்த டயாமத்தாக்சம் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜில் உள்ளது கலந்து போடும்போது வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதே மேலே வந்து மருந்து அடிக்கும்போது என்னென்ன மருந்துகள் வந்து இந்த ஆனைக்கொம்பன் கேட்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து குளோரி பைரிபாஸ் குளோரி பைரிபாஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜில் வரும். இது ஒரு ஏக்கருக்கு வந்து அரை லிட்டர். இந்த அரை லிட்டர் மருந்தை வந்து நம்ம வந்து அடிக்கிற மருந்துகள் கூட வந்து எது கூட வேணாலும் கலந்து கொடுக்கலாம். குளோரி பைரிபாஸே நார்மலாக வந்து இலை சுட்டு புழு கேட்கும். ப்ளஸ் வந்து நார்மலாக வர்ற அந்த இலை பேன் இதுகளுக்கு கேட்கும். anaikomban வந்து ஆனைக்கொம்பனுக்கு அந்த பூச்சிகள் எல்லாத்துக்கும் புழுக்கள் எல்லாத்துக்குமே கேட்கும். இது கொடுக்கலாம். அல்லது வந்து ஃபிப்ரோனில் ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இந்த ஃபைவ் பர்சன்டேஜில் வர்றது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். இதுவும் வந்து மருந்துகள் கூட லேம்டா இல்லை வந்து ப்ரொபனோபாசிபர் இது கூட வந்து ஏக்கருக்கு கால் லிட்டர் சேர்த்து கொடுத்தீங்கனாலும் இந்த ஆனைக்கொம்பனோட பாதிப்புகளை கண்ட்ரோல் பண்ணலாம். அல்லது வந்து டயாமெத்தாக்சம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மேலே ஸ்ப்ரேயிங்கில் கொடுக்கையில நூறு கிராம் கொடுத்தாலே போதும். நூறு கிராம் கொடுத்தீங்கனாலும் இந்த anaikomban வந்து மேலே வர்ற அந்த புழுக்கள், அந்த அடல்ட்டானது இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே மருந்துகள் மட்டுமே வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக முடியாது. சில பல இதுகளையும் பண்ணலாம். அதில் வந்து என்னென்னா ட்ராப் வைக்கலாம். ட்ராப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இனக்கவர்ச்சி பொறி, அதாவது இன்ஃப்ராரெட் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் வச்சாலும் நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். புற ஊதா சிகப்பு விளக்கு பொறி இது வச்சீங்கனாலும் இந்த அடல்ட், அதாவது தாய்ப்பூச்சிகளை வந்து கவர்ந்து அழிச்சு நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து இந்த ஆனைக்கொம்பனை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்று அல்லது ரெண்டு வச்சிங்கனாவே போதும், நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இதுக்கு மூலியமாக மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஆனைக்கொம்பனை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். இது போக வந்து சில அட்டைகளும் இருக்குது. அந்த அட்டைகள் பயன்படுத்தினாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் அட்டைகளை விட நீங்கள் வந்து இந்த விளக்கு பொறிகளை வச்சு பயன்படுத்தலாம், அல்லது வந்து கெமிக்கல்ஸ் மூலியமாக வந்து ப கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் ஆரம்ப நிலையிலே இதை பண்ணிருங்க. இதோட பாதிப்புகள் எப்போ வரும், எப்படி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போகத்தில் வந்து ஆனைக்கொம்பனோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். அதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறையா விவசாயிகளுக்கு வந்து போகத்துக்கு போக வந்து இந்த ஆனைக்கொம்பனோட பாதிப்புகள் வந்துடுது. இதை வந்து சரிவர கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறதுனால அதோட பாதிப்புகள் வந்து அதிகமாகிட்டு தான் போகுது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.